நாங்களே டிஎம்கே தான். எங்கள் அண்ணனுக்குன்னு அப்படி பாடுபடுவோம். இப்போ அண்ணன் வேணாம், தம்பி வந்தால் போதும்னு நினைக்கிறோம்.
டிஎம்கே வாரம் நல்லா விடியல் ஆட்சின்னு சொன்னாங்க. ஆனால் விடிய ஆட்சியாக தான் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னாக்கா
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தனிச்சு ஒரு தைரியமாக போட்டி போடுற ஒரு ஆள்னா வந்து விஜய் சார் தான்.
முழுக்க முழுக்க அதிமுக திமுக மேலே இருக்க கோபமும் அவர் மேலே ஒரு ஓட்டாக மாறும். அப்படி இல்லாமல் அவங்க எதுவுமே செய்யலை. விடியல் ஆட்சி விடியல் ஆட்சின்னு எதுவுமே விடியிற மாதிரி இங்கே பண்ணலை.
இனிமேல் எல்லாருக்கும் வயசாயிடுச்சு, எல்லாரையும் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு கொஞ்சம் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
இந்த ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணுனாக்கா tvk வரணும், விஜய் வரணும். அதான் நான் எதிர்பார்க்குறோம்.
ஒரு பலமான ஒரு மாநில கட்சியை நாங்கள் வந்து ஒரு திடமான மாநில கட்சியை எதிர்பார்க்குறோம். அதற்கு ஒரு தரமான தலைவராக விஜய் இருப்பார் நாங்கள் நம்புகிறோம்.
ஆனால் அதிமுக திமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சி அப்படின்னா நீங்கள் எந்த கட்சியை சொல்லுவீங்க?
தமிழக வெற்றி கழகண்ணே.
காரணம்
காரணம் வந்து ஏடிஎம்கேல வந்து ஸ்டார்டிங்கில் அம்மா பிடிக்கும். அம்மா இப்போ இல்லாதனால எனக்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால தமிழக வெற்றி கழகம் தான் வரணும் அப்படின்ட்டு ஒரு குறிக்கோளோடு இருக்கேன். எங்கள் ஓட்டு கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் வந்து 7 பேர் இருக்காங்க. 7 பேருமே தமிழக வெற்றி கழகம் தான். புயல் பற்றினா வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நல்லா இருந்துச்சு ஆட்சி. இப்போ வர எனக்கு பிடிக்கல. உதயநிதி ஸ்டாலின் வந்தாலே எனக்கு பிடிக்கல. அதனால் தமிழக வெற்றி கழகத்துக்கு போகிறோம், அவ்வளோதான்.
அக்கா, திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சினா நீங்கள் எந்த கட்சிக்கா இப்போ தமிழ்நாட்டில் சொல்லுவீங்க?
விஜய் கட்சி தான் சொல்லுவோம்.
காரணக்கா?
காரணம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நாங்களே டிஎம்கே தான். எங்கள் அண்ணனுக்குன்னு அப்படி பாடுபடுவோம். இப்போ அண்ணன் வேணாம், தம்பி வந்தால் போதும்னு நினைக்கிறோம். வேறு எதுவும்
விஜய் தான் மாற்றுன்றீங்க.
விஜய் வந்தால் மாற்றம் இருக்கும்னு நினைக்கிறோம். இனிமேல் எல்லாருக்கும் வயசாயிடுச்சு, எல்லாரையும் கொஞ்சம் ஓரம் கட்டிட்டு கொஞ்சம் விஜய் வந்தால் நல்லாயிருக்கும். நல்லது செய்யணும் அவரும், அது வந்த போதும், அவ்வளோதான். வேறு எதுவும்.
நன்றி. ஆனால் திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சினா எந்த கட்சினா சொல்லுவீங்க இப்போதைக்கு தமிழ்நாட்டில்?
இப்போதைக்கு வந்து தவெக தான். ஏன்னாக்கா நாங்கள் ஏடிஎம்கே மாற்றம் வரும் பார்த்தோம், திமுக மாற்றம் வரும் பார்த்தோம். ஏன்னா டாஸ்மாக்கில் நிறைய பேர் சாவுறாங்க, நெல் கொள்முதல் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் நிறைய செத்து கொண்டு இருக்கிறாங்க, நிறைய பேர் விதவையாக இருக்காங்க. நெல் கொள்முதலில் பார்த்தீங்கன்னா விவசாயம் கண்ணீர் வடிக்கிறாங்க. எங்கேப்பா ரவுடிசம், கற்பழிப்பு, கொலை, அப்போ அந்த பிக் பாக்கெட் திருடு நிறைய நடக்குது. ஆனால் ஒரு மாற்றம் வரணுனாக்கா கண்டிப்பாக, ஏன்னா இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம், பெரிய கட்சிகளை நாங்கள் பார்த்துட்டோம். புதுசாக ஒரு மாற்றம் வரணுனாக்கா சகோதரர் விஜய் மக்கள் தளபதியாக நான் முன்பாக ஏடிஎம்கே ஓட்டு போட்டிருந்தேன். ரெண்டு இதுக்கு எம்ஜிஆர்னாக்க ஜெயலலிதா போட்டிருந்தேன், எம்ஜிஆர் போட்டு. அதுக்கப்புறம் அந்த கடந்த 2 வருஷம் இந்த எம்பி எலெக்ஷனில் டிஎம்கே போட்டிருந்தேன். அதே போல் ஆட்சி மாற்றத்துக்கும் டிஎம்கே வரணும், நல்லா விடியல் ஆட்சின்னு சொன்னாங்க. ஆனால் விடிய ஆட்சியாக தான் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் வீட்டில் தண்ணி வந்து 4 ஆனால் டிஎம்கே இப்போதைக்கு நான் டிஎம்கே உறுப்பினர். தண்ணி வந்து 4 ஒரு ஆள் கூட வந்து எட்டி பார்க்கல. அந்த எந்த மாற்றமும் இல்லை. ஜனங்களும் அவதிப்படுறாங்க. இந்த ஒரு மாற்றம் வரணும், தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வரணுனாக்கா tvk வரணும், விஜய் வரணும். அதான் நான் எதிர்பார்க்குறோம்.
நான் மாற்றா பண்ணணும் அப்படின்னா ஏதாவது காரணம் இருக்காண்ணா உங்களுக்கு?
புரியல, எப்படி?
மாற்றா பண்ணணும், திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஏதாவது பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
மாட்டுனா வந்த உடனே டாஸ்மாக் வரக்கூடாது. டாஸ்மாக் முதல் கைது போடணும். அதே போல் ஜனங்களுக்கு இலவசம் அந்த இதெல்லாம் இலவசம் கொடுக்கக்கூடாது. ஜனங்க அவர் சொல்லியிருக்காரு, மீட்டிங்கில் சொல்லியிருக்காரு, எல்லாருக்கும் பொருளாதாரத்தில் முன்னேறணும். அந்த ஒரு இது வேறு எனக்கு பிடிச்சிருக்கு. அந்த பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தில் விஜய் வந்து சொன்ன அந்த கருத்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அவர் அந்த மாற்றம் வரணும். ஜனங்க இலவசம் இது பண்ணிவிட்டு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். வேலை வாய்ப்பு ஏற்படுத்திட்டு வீட்டில் இருக்க ஒவ்வொரு பட்டதாரிகளுக்கும் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரணும். அது ஒரு முக்கியமாக அந்த ஒரு மாற்றம் வரணும். முதல் கையெழுத்து வந்து டாஸ்மாக் ஒழிக்கணும். அது ஏன்னா ஜனங்க பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடு ரோட்டில் விழுந்துக்கிறதுக்கு நிறைய பேர் சாகுறாங்க. நிறைய பேர் உதவியாக இருக்க காரணம் இன்றைக்கி எங்கள் தெரு நிறைய பேர் உதவியாக இருக்க காரணம் இந்த டாஸ்மாக். அதனால் அது ஒரு மாற்றம் வரணும் முதல்ல.
ஐயா, திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சினா எந்த கட்சி தமிழ்நாட்டில் இப்போ சொல்லுவீங்க ஐயா?
விஜய் கட்சி தான்.
காரணம் ஐயா?
காரணம் இப்போ இவங்கெல்லாம் யாரும் சரி கிடையாது. அதனால் அவன் வந்தான்னா எது என்ன நல்லது செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நல்லது செய்தாருன்னா செத்தான்.
மாற்றா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
ஆ, மாற்றாக இருப்பார் அவர்.
மாற்றா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இருப்பாரா? நன்றி ஐயா. அதிமுக திமுக இரண்டு கட்சிக்கு மாற்றா ஒரு கட்சினா நீங்க எந்த கட்சியை சொல்லுவீங்க?
tvk தான்.
காரணம் ஐயா?
காரணம் என்ன, புதுசு, கொஞ்சம் நல்லா பண்ணுவான்ற ஒரு ஐடியா தான், வேறு என்ன.
அவர் நல்லா பண்ணுவார் நம்பிக்கை இருக்கு. இவங்களுக்கு மாற்றா அவர் பண்ணுவார் நம்பிக்கை இருக்கா ஐயா?
ஓரளவுக்கு.
இருக்கு. ஆனா திமுக அதிமுகவுக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் ஒரு கட்சி இப்போ இருக்குன்னா அப்படி எந்த கட்சி நீங்க சொல்லுவீங்க?
என்னோட இது tvk தாங்க வரும்.
காரணம் என்ன?
ஏன் அப்படின்னா இப்போ ஒருத்தவங்க இப்போது சீஃப் மினிஸ்டர் ஆகணும், அரசு தலைவர் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு வேணும். அப்போ அப்படிங்கும்போது விஜய் அப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு ஃபேன்ஸும் அப்படி இல்லாமல் சப்போர்ட் பண்ணுறது நிறைய பேர் இருக்கு. அப்போ அவர் தான் வருவார் நான் நினைக்கிறேன்.
என்னென்ன மாற்றம் செய்வார்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்?
என்னென்ன மாற்றம்னா அவரை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு அவர் புதுசு. ஸோ அவர் வந்து கற்றுக்கிட்டு தான் எல்லாமே பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இருக்கிறத வந்து அவர் கொஞ்சம் சரி செஞ்சாவே போதும். புதுசாக அவர் கொண்டு வரணுன்றது எதுவுமே கிடையாது. இருக்கிறத வந்து அவர் கொஞ்சம் இது பண்ணாவே போதும்.
சொன்னாலே போதும்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்.
அப்ப திமுக அதிமுக மாற்றா இருப்பார்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக.
நன்றிண்ணா. ஆனா திமுக அதிமுகவுக்கு மாற்றா ஒரு கட்சி அப்படின்னு இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்னா எந்த கட்சி நீங்க சொல்லுவீங்கண்ணா?
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தனிச்சு ஒரு தைரியமாக போட்டி போடுற ஒரு ஆள்னா வந்து விஜய் சார் தான். ஏன்னா விஜய் சார் வந்துட்டு நல்லா இப்போதைக்கு அவர் வந்து ஒரு துணிச்சலான பேச்சு. இதுக்கு முன்னாடி யார் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்க மேலே உள்ள புகார்களை வந்து டைரெக்டாக சுட்டி காட்டுறாரு, அது ஒன்று. பட் அவருக்கு நிறையா நெருக்கடிகள் சில அரசியல்லேருந்து அரசியல் கட்சிகளை வந்து நெருக்கடிகள் கொடுக்குது. பட் இருந்தாலும் அவர் வந்து எந்த கட்சியில் இப்போ அடுத்த எலெக்ஷன் இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, திரும்ப எலெக்ஷனுக்கு வந்து கூட்டணி சப்போஸ் கூட்டணி கட்சிகளை சேர்க்குற மாதிரி இருந்தாலும் ரொம்ப அரசியல்வாதிகளை உள்ளே எடுக்கிறதும் சரி இது பண்ணுறதும் சரி கரெக்டாக கையாள வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இங்கே நிறையா சமூக நிலவரங்கள், சமூக பிரச்சனைகள் இங்கே நிறையா இருக்குது. அதனால் வந்துட்டு இப்போதைக்கு வந்து நம்ம முக்கியமாக சொல்லணும்னா விஜய் சார் தான் வர்றது மாதிரியான நம்ம பிளான்.
ஆனா மாற்றம் அப்படின்னா என்ன மாற்றம்? திமுக அதிமுக மாற்றமா என்ன விஜய் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து நம்ம விஜயகாந்த் மாதிரியான ஒரு விஜயகாந்த் சார் வந்து இன்றைக்கி கிடையாது, அவர் மறைஞ்சிட்டாரு. அவரோட இடத்துல வந்து விஜய் சார் வந்து இடம் பிடிப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா டிஎம்கே, இப்போ டிஎம்கே இருக்கட்டும் ஏடிஎம்கே இருக்கட்டும், இது ரெண்டுக்கு இடையில ஒரு பலம் வாய்ந்த கட்சியாக வந்தது, உருவெடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக தான். ஏன்னா தேமுதிக வந்துட்டு இப்போ விஜயகாந்த் சார் மறைந்ததுக்கு அப்புறம் அது வந்து ஒரு பெருசாக அந்த கட்சி வந்து இருக்குது. பட் ஆனால் அதை வந்து ஒரு பெருசாக எந்த கட்சியும் ஒரு ஆதரவு இல்லாமல் அது இருக்குது. பட் இந்த டைமில் வந்து விஜய் சார் வந்து ஸ்டார்ட் பண்ணி விஜயகாந்த் சார் என்ன எவ்வளோ கட்ஸ் அந்த தைரியமான ஒரு சில விஷயங்களை பண்ணாரோ அதே மாதிரி இப்போ வந்து அவர் ஒரு போராட்ட களங்களையும் சரி எல்லாத்தையுமே அவர் அதே ஒரு பாணியில் அவர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
நான் விஜய்க்கு ஓட்டு போடணும்னா ஏதாவது காரணம் சொல்லுங்க.
இல்லை, ஒரு புதுமையான ஆட்சி வந்து வரணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி மாறி மாறி ஆட்சிகள் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால இப்போ ஒரு புதுமையான ஒரு ஆட்சி வந்துச்சுன்னா விஜய் சார் என்ன இந்த நாட்டுக்கு என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும்.
இருங்க இருங்க. ஆனா திமுக அதிமுகவுக்கு மாற்றான ஒரு கட்சினா தமிழ்நாட்டில் எந்த கட்சினா சொல்லுவீங்க?
விஜய் தான் சொல்லுவேன் நான்.
காரணம் என்ன?
விஜய் வந்தால் மாற்றம் எதுனா ஏற்படும்.
மாற்றம் ஏற்படுன்றீங்க.
கண்டிப்பாக.
ஆனா அப்படி ஒரு மாற்றம் அப்படின்னா என்ன மாற்றம் வரணும்?
இளைஞருக்கு சரியான வேலை கிடையாது. ஃபஸ்ட்டு அதை கொண்டு வருவார்.
கொண்டு வரன்றீங்க.
கண்டிப்பாக கொண்டு வருவார்.
மாற்றம் செய்வார்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக செய்வார்.
என்னென்ன மாற்றம், வேற என்னென்ன மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க?
என்ன மாற்றம்னாக்கா நிறைய பேர் அதுதான் மெயின் காரணம். அதுதான் நிறைய பேர் இந்த ஆட்சி என்ன ஆட்சி ஒன்றுமே கிடையாது. என்னதான் இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். சரியான வேலை கிடையாது. இளைஞர்கள்லாம் எதை நோக்கி போகிறாங்கன்னே தெரியாமல் போயிட்டுருக்காங்க. அதுதான்.
ஆனா விஜய் திமுக அதிமுக மாற்றம் விஜய் இருப்பாருன்றீங்க.
புரியல.
விஜய் திமுக அதிமுக மாற்றா விஜய் இருப்பாருன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக இருப்பார்.
ஆனா திமுக அதிமுக மாற்றா ஒரு கட்சினா எந்த கட்சினா நீங்க குறிப்பிடுவீங்க?
tvk.
காரணம் என்ன?
நான் ஒரு புது ஆள் வரட்டுமே, நல்லது பண்ணுவார், அதுக்காக tvk.
ஆனா மாற்றம்னா என்ன மாற்றம்? திமுக அதிமுக தாண்டி என்ன மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்க?
எல்லா மாற்றமே தான் வரணும். ஃபஸ்ட்டு இருந்த மாற்றம் இப்போ அவர் வந்தால் கொஞ்சம் நல்லது பண்ணுவார்னு நினைக்கிறேன், அதுக்காக சொல்கிறேன்.
திமுக அதிமுக மாற்றா ஒரு கட்சினா தமிழ்நாட்டில் எந்த கட்சி நீங்க சொல்லுவீங்க?
திமுக அதிமுக மாற்றம்னா இப்போ இந்த தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா தவெக மாற்றம் தானே இருக்குது.
காரணம் என்ன?
காரணம் ரெண்டுமே ஊழலில் பெரிய சாதனை படைத்த கட்சி அதிமுகவும் திமுகவும். அதை தவிர்த்து இப்போ தளபதி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இல்லாத காசு இல்லை, இல்லாத புகழ் இல்லை, அவர்கிட்ட இல்லாத எதுவுமே இல்லை. இப்போ மக்களுக்காக வேலை செய்ய வர்றாரு அவர். ஸோ அதனால் நாங்கள் அவரை தேர்ந்தெடுப்போம் நான் கண்டிப்பாக.
ஆனா தளபதிக்கு ஓட்டுக்கு போறதுக்கு ஏதாவது காரணம் சொல்லுங்க.
தளபதி முழுக்க முழுக்க அதிமுக திமுக மேலே இருக்க கோபமும் அவர் மேலே ஒரு ஓட்டாக மாறும். அப்படி இல்லாமல் அவங்க எதுவுமே செய்யலை. விடியலாட்சி விடியலாட்சின்னு எதுவுமே விடிகிற மாதிரி இங்கே பண்ணலை. ஸோ அவங்களால எல்லாமே கெட்டு தான் போயிருக்காங்க. போதை பழக்கம் அதிகமாக இருக்குது, ஸ்டூடெண்ட்டுக்கு எதுவுமே அவ்வளோ இல்லை. ஸோ முழுக்க முழுக்க எதுவுமே சொன்னது செய்யலை. ஸோ அதுக்காக நாங்கள் தளபதி எல்லாமே சாய்ஸ்.
அக்கா, திமுக அதிமுக மாற்றான ஒரு கட்சினா எந்த கட்சிக்கா சொல்லுவீங்க?
புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும். விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
விஜய் தான்.
நாட்டு விஜய் வந்தால் நல்லாயிருக்கும்.
திமுக அதிமுக மாற்று விஜய் தான்றீங்களா?
ஆமாம், அவர் வந்து எல்லாமே அவங்களே தானே பண்ணின்னுக்கிறாங்க. இப்போ அவங்க புதுசாக வந்தால் நல்லா தானே இருக்கும். அவங்களால மாற்றம் எதுனா இருக்கும், நல்லது பண்ணுவாங்க.
ஏதாவது மாற்றி மாற்றி ஏதாவது பண்ணால் தானே நல்லாயிருக்கும். ஒருத்தரே வந்து மட்டும் இருந்து என்ன புண்ணியம்? அவ்வளோதான்.
அப்ப திமுக அதிமுகவுக்கு மாற்று விஜய் தான் சொல்றீங்களா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக அதுதான்.
விஜயை தேர்ந்தெடுக்கிறீங்க.
அதாவது இன்றைய இளைய சமுதாயத்துக்கு வந்து ஒரு வளமான ஒரு தலைவரையும் ஒரு திடமான ஒரு தலைவரையும் நாங்கள் கருதுகிறோம். அதாவது தற்போது தமிழகத்தில் இருக்க எந்த ஒரு அரசியல் கட்சியுமே சரி, மாநில அரசியலுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம, மாநில அரசு இதற்கு முன்னாடி ஜெயலலிதா கலைஞர் இருந்தாங்கன்னா தொடர்ச்சியாக அவங்க வந்து மாநில அரசுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து இருந்தாங்க. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மாநில அரசை ஒப்பிடுறப்ப மத்திய அரசே ஓரளவுக்கு நல்லா செயல்படுதுங்கிற ஒரு நிலை தான் இருக்குது. எனவே வந்து ஒரு வளமான ஒரு மாநில கட்சியை நாங்கள் வந்து ஒரு திடமான மாநில கட்சியை எதிர்பார்க்குறோம். அதற்கு ஒரு தரமான தலைவராக விஜய் இருப்பார் நாங்கள் நம்புகிறோம்.
தரமான தலைவர் நம்புறீங்களா?
கண்டிப்பாக.
நம்பிக்கை இருக்கா?
ஆமாம், கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது. எங்களோட ஓட்டு வந்து கண்டிப்பாக வந்து பெரும்பாலான இளைய சமுதாயம் வந்து விஜய்க்கு தான் நாங்கள் எல்லாருமே போடுவோம். எங்களோட தோழர் கூட்டம் எல்லாமே நாங்கள் விஜய்க்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கிறோம்.
ஏன் இளைய தலைமுறை எல்லாமே விஜய்க்கு ஆதரிக்கிறீங்க?
அதாவது தமிழகம் வந்து கண்டிப்பாக இப்போ பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு ஊழல்லையும் ஒரு சுத்தமின்மை, ஒரு சுகாதாரமின்மையாக தான் இருக்குது. எந்த ஒரு அரசு எடுத்தாலும் அது ஊழலில் தான் செயல்படுது. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக விஜய் வந்து ஒழிப்பார் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.